5 வருஷத்துக்கு முன்னாடி யூடியூப்குள்ளே வரல அப்படின்னா நான் எப்படி இருந்திருப்பேன்? அதாவது எதை மிஸ் பண்ணதால் யூடியூபுக்கு வந்திருக்கேன், இந்த நாள் இந்த நிமிடம் என்னோடய வாழ்க்கையை பற்றியான என்ன உறுதிமொழி நான் எடுத்திருக்கேன், இனி நம்ம சேனல்லையா இருக்கட்டும் என்னோடய வாழ்க்கையிலையா இருக்கட்டும் என்ன பண்ணலாம் அப்படின்னு நான் முடிவு பண்ணியிருக்கேன், இதெல்லாம் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் வந்து Rathika Balaganesan. எனக்கு சமைக்கிறதோ vlogging பண்ணதோ அப்புறம் பாசிட்டிவாக வந்து லைஃப்பை எப்படி கொண்டு போகிறதுன்னு உங்களை மோட்டிவேட் பண்ணுறதும் கொஞ்சமாக ட்ராவல் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும். இதெல்லாம் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ ஆரம்பத்துலேயே குக்கிங் ரொம்ப பிடிக்கும்னு சொல்லியிருந்தேன். அது ரொம்ப பிடிச்சி பிடிச்சி தான் செய்வேன். செய்கிற நேரம் வந்து ரொம்ப ரசித்து செய்வேன் அப்படின்னே சொல்லலாம். ஆனால் இப்போது வந்து கடந்த ஒரு வாரமாக பார்த்திங்கன்னா சமையல் செய்கிறதுல அவ்வளோ விருப்பம் இல்லாமல், அதாவது நம்ம பசி போக்குறதுக்காக மட்டும் சில விஷயங்களை பண்ணால் போதும் அப்படின்ற மாதிரியான ஒரு காலகட்டம் தான். என்ன ஏது அப்படின்றது ஃப்யூச்சர் அப்கமிங் வீடியோலையோ இல்லைனா நம்மளோட rathi veedu இன்ஸ்டாகிராம் பேஜில் நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க. ஏன்னா வந்து நான் எப்போவுமே நம்மளோட சேனலில் பாசிட்டிவாக இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் சில கசப்பான அனுபவங்கள், மனசு கஷ்டம் இருக்கும் போதெல்லாம் நான் வீடியோ எடுத்து போட்டது கிடையாது. அதிகமாக கொஞ்சம் கம்மியாக தான் இருந்திருக்கும். அதுக்கே நிறைய பேர் நம்மளை வந்து ஃபஸ்ட்டுலேருந்து ஃபாலோ பண்ணவங்க கஷ்டப்பட்டு ரிப்ளை பண்ணும்போது அந்த ரிப்ளை பார்த்து கூட நான் கஷ்டப்பட்டிருக்கேன். அதனாலேயோ என்னவோ தெரியல, அதிகமாக நான் அந்த மாதிரி கஷ்டமாக இருக்கிறப்பெல்லாம் vlog எடுத்தது கிடையாது. பட் இப்போது இன்றைக்கி டே நான் என்ன நினச்சிருக்கேன் அப்படின்னா, ஒரு 14 வருஷம் முன்னாடி நான் இதெல்லாம் செஞ்சுருந்தேன் அப்படின்னா கண்டிப்பாக இன்றைக்கி இப்படி இருந்திருப்பேன் அப்படின்னு நிறைய நாள் எனக்கு தோணுனது உண்டு. அதனால தான் காலையிலே எழுந்திருக்கும் போதே, இன்றைக்கி காஃபி போட்டுட்டு இருக்கும் போதே எனக்கு சில விஷயம் மண்டைக்குள்ளே தோணிக்கிட்டே இருந்துச்சு. வீடியோ எடுக்காமல் இருக்கிறது எதையோ ஒரு விஷயத்த ரொம்ப மிஸ் பண்ணுற மாதிரி ஃபீல் ஆச்சு. நான் வந்து ஏன் யூடியூப்குள்ளே வந்தேன், யாரை மிஸ் பண்ணதால் யூடியூப்குள்ளே வந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அம்மா வந்து கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி தவறிட்டாங்க. அதோட ஸ்ட்ரெஸ் எனக்கு ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. சரி, அதை வந்துட்டு எவ்வளோ இது பண்ணாலுமே அது போகலை அப்படின்னே சொல்லலாம். என் பையன் வந்து பார்த்திங்கன்னா 3 வயசு, பொண்ணுக்கு வந்து 1 மாதம் ஆனால் 1 வயசு, ஓகேங்களா. ஒரு 11 மாதம் பாப்பா இருக்கும்போது அம்மா இறந்துட்டாங்க. அப்படி இருக்கிற காலகட்டத்தில் நாங்கள் அங்கேருந்து சென்னையிலேருந்து ஹஸ்பண்டோட ஒர்க்குக்காக சவுதி அரேபியா வந்தோம். இங்கே வந்தும் பார்த்திங்கன்னா 2016 வந்துமே 17 ஆச்சு, 18 ஆச்சு, 2019 ஆச்சு. என்னால் நார்மலாக எவ்ரிடே என்னால் வந்து சரியாக சாப்பிட முடியாது, எதுவுமே பண்ண முடியாது. அப்போ தான் நான் YouTube சேனல் வந்து ஆரம்பித்தேன். சமைக்கிறதுக்காக தான் வந்து நம்ம சேனலே ஆரம்பித்தது. ஏன்னா சமையல் பிடிக்கும் அப்படின்றதுக்காக. அப்புறம் எனக்கு யூடியூப்பை எப்படி வந்து கரெக்டாக பண்ணுறது அப்படின்ற அந்த தெளிவான விளக்கம் தெரியாது, நமக்கு யாரும் சொல்லிக் கொடுக்கறதுக்கு ஆள் கிடையாது. அப்படியே பண்ணும்போது நிறைய மிஸ்டேக்ஸ் அதில் பண்ணோம். கண்டென்ட் எல்லாம் மாறி போயிட்டு என்ன இப்போ ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு மேபி வெயிட் கெயினுக்கு நீங்கள் பார்த்துட்ருக்கலாம் என்ன, இல்லைனா வந்து சவுதி அரேபியாவில் நான் இருக்கிறதால என்னை பார்க்கலாம், நான் குக் பண்ணி கொஞ்சம் வீடியோஸ் போட்டிருப்பேன் அதனால் பார்க்கலாம், இல்லை நான் நல்லா வந்து உங்களை மோட்டிவேட் பண்ணுவேன். எப்படின்னா, என்னோடய வாழ்க்கையில் நான் எப்பப்போல்லாம் தவறுகள் பண்ணுறேனோ அந்த தவறை வந்து யாருமே வாழ்க்கையில் பண்ணிடக்கூடாது அப்படின்னு சொல்லி நான் கொஞ்சம் வந்து அதை பற்றி பேசுவேன். ஸோ நிறைய பேர் எனக்கு பாசிட்டிவாக வந்து சொல்கிறது உண்டு ரிப்ளையில், இந்த மாதிரி உங்களோட வீடியோஸ் காலையில் நான் பார்த்தாலே அன்னைக்கு டே எனக்கு ரொம்ப நல்லா போகுது அப்படின்னு சொல்லி. ரொம்ப ஒல்லியாக இருந்தவங்கெல்லாம் வந்து ஒரே மாதத்தில் ரெண்டே மாதத்தில் எனக்கு இப்போ கல்யாணம் ஆக போகுது அக்கா, நான் இன்றைக்கி உங்களோட வீடியோஸ் பார்த்ததுக்கப்புறம் கொஞ்சம் வந்து வெயிட் கெயின் எல்லாம் ஆகிட்டு எனக்கு என்னை பார்க்க ஹாப்பியாக இருக்குன்னு சொல்லிட்டு சொன்னவங்கெல்லாம் உண்டு. ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட கண்டென்ட்டு நம்மளோட சேனல்ஸில் போட்டு அது எதுவுமே கிடையாது. இது ஒரு புது ஆரம்பம் அப்படின்னே சொல்லலாம். நான் வந்து இன்றைக்கி மனசு கஷ்டமாக இருக்கும் போது உங்ககிட்ட பேசுகிறது ரொம்ப எனக்கு வந்து ஆறுதலாக இருக்குன்னே சொல்லலாம். ஒரே ஒரு விஷயம் பண்ண முடியும் அப்படின்னா, என்னை வந்து டே ஒன்லேருந்து ஃபாலோ பண்ணியிருந்தீங்க அப்படின்னா என்னோடய குடும்பத்துக்காக உங்களோட ப்ரேயர்ஸ் நான் கேட்டுக்கிறேன். என்ன ஏதுன்றது நான் அப்புறம் சொல்கிறேன். இது கொஞ்சம் பர்சனல், சொல்ல முடியாத காரணம், பட் கண்டிப்பாக சொல்லுவேன். இந்த நிமிடம் நீங்களும் ஏதாவது ஒரு விஷயத்துக்காக கஷ்டப்பட்டீங்கன்னா கஷ்டப்படாதீங்க. கண்டிப்பாக வந்து இந்த நாள் இப்படியே இருக்காது, இதுவும் கடந்து போகும். ரொம்ப வருஷம் கழித்து இன்றைக்கி என்னோட மனநிலைமை, என்னோட சூழ்நிலை எனக்கு வந்து திருப்பி புரிய வந்துச்சு. எதுக்காக நான் யூடியூபுக்கு வந்தேன், ஏன் நான் அதை பண்ணாமல் நிறைய நிறைய பிரேக் எடுத்தேன், அது ரொம்ப தப்பு, இனிமேல் அந்த விஷயத்த பண்ணவே கூடாது, இனிமேல் தொடர்ந்து வீடியோ எடுக்கணும், தொடர்ந்து வந்து உங்களுக்கு நல்ல விஷயங்களை கொடுக்கணும். எவ்வளோ தூரம் நம்ம பண்ணுற விஷயத்த தொடர்ந்து பண்ணுறோமோ அந்த அளவுக்கு வந்து வாழ்க்கையில் பெரிய மாற்றம் வரும் அப்படின்றத நான் நம்புகிறேன். வாழ்க்கையில் ஏதாவது ஒரு விஷயத்துக்காக கஷ்டப்படுறீங்கன்னா கஷ்டமே படாதீங்க. இந்த நாள் இப்படியே இருக்காது, இதுவும் கடந்து போகும்.